Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனி பகவானின் கெட்ட பார்வை உங்கள் மீது படாமல் இருக்க ஒரு கைப்பிடி கருப்பு எள் போதும், சனீஸ்வரர் உங்கள் பக்கமே திரும்ப மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சனி பகவான் அப்படின்னாலே எல்லோருமே வந்து ஒரு வித பயம், அச்சம் வந்து தோன்றும். ஏன்னா சனி அப்படின்னாலே அவர் வந்து கெட்ட பலனைத்தான் கொடுப்பார் அப்படின்ற எண்ணம் எல்லோருக்குமே பரவலாக இருக்கின்றது. அவர் ஒன்றும் அவ்வளவு கொடூரமான கடவுள் கிடையாது. நாம் செய்யும் நல்லது கெட்டதிற்குத்தான் நீதி தவறாமல் அவர் வந்து நம்மளுக்கு வந்து அதற்குண்டான பலனை வந்து கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் நீங்கள் வாழ்க்கையில் சனி பகவானால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அவரை திட்டாமல் இந்த மாதிரி இந்த கருப்பு எல்லை வைத்து நாம் சொல்லும் முறையில் அவரிடம் நீங்கள் வந்து அந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக சனி பகவான் உங்களை பெரிதளவில் சோதிக்க மாட்டார். நிச்சயமாக நற்பலன்களை உங்களுக்கு வந்து கொடுப்பார். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஈஸியான எளிமையான பரிகாரம் தான், ஐந்து நிமிடங்கள் தான் ஆகும். இதை வந்து செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அந்த சனி தோஷம், சனி பார்வை இதெல்லாம் இருக்காது. அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி அஷ்டமி அன்று நல்ல காரியம் மட்டுமல்ல, எக்காரணம் கொண்டும் இந்த காரியத்தையும் செய்து விடாதீர்கள், ஒரு முடிவே இல்லாமல் தொடர்ந்து நம்மை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். சனீஸ்வரரை நினைத்து பயப்படுவது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனியின் பார்வை நம் மீது வந்து விடுமோ அப்படின்ற ஒரு அச்சம். அதனால தான் நமது முன்னோர்கள் கோவிலில், சனீஸ்வர பகவான் கோவிலில் சனி பகவானுக்கு எதிரில் நின்று வணங்கக்கூடாது, அவருக்கு சைடில் நின்று தான் நம்ம வந்து வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வைத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு நம்ம பயப்படக்கூடிய தெய்வமான அந்த சனி பகவானால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் நீங்குவதற்கு முதல்ல சனி பகவானை நிந்திப்பதை தவிருங்கள். சனீஸ்வரனால தான் எல்லாம் நடக்குது அப்படின்றத நீங்கள் வந்து அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஏன்னா கடவுளுக்கு தெரியும். அதில் நமக்கு வரக்கூடிய அந்த நல்ல பலன்கள் கெட்ட பலன்களின் பின்னால் பெரிய ரகசியம் மறைந்திருக்கும். அது வந்து கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு இந்த அந்த சனீஸ்வர பகவானால் ஏதாவது அந்த கெட்ட பலன்கள், சனி தோஷம் இதெல்லாம் வந்து இருக்குது, வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குது, எங்கே போய் ஜாதகம் பார்த்தாலும் அந்த சனி தோஷம் இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வாரந்தோறும் சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்ம சனி பகவானுக்கு உகந்த அந்த கருப்பு எல்லை வைத்து இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த சனீஸ்வரனின் பார்வை உங்கள் மீது விழுகாது. உங்களை சோதிப்பதை சனி பகவான் கண்டிப்பாக நிறுத்தி கொள்வார். இப்போது அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு எல்லை நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி எடுத்து, அதாவது சனிக்கிழமை இது எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் வந்து செய்யலாம். காலை, மாலை, எப்பொழுது, இரவு கூட செய்யலாம். ஒரு கைப்பிடி அந்த வலது கையில் கருப்பு எள்ளை எடுத்துக்கொண்டு உங்கள் உச்சந்தலையில் அந்த வலது கையை வந்து வைக்க வேண்டும். அது உள்ள எள்ளு இருக்கணும். சும்மா ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். அதை சிந்தாமல் உங்களது வலது கையால் எடுத்து உங்களது உச்சந்தலையில் அப்படியே மூடியபடி வச்சு நீங்கள் வந்து சனி பகவானை மனமாற நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். சனி பகவானே, என்னை மிகவும் சோதிக்க வேண்டாம். தெரிந்தோ தெரியாமலோ நான் வந்து ஏதாவது தவறோ பாவங்களோ செய்திருந்தால் என்னை மன்னிக்கவும். எனக்கு எனது வாழ்க்கையில் தாங்க முடியாத எந்த ஒரு கஷ்டத்தையோ சோதனையோ கண்டிப்பாக கொடுத்து விடாதீர்கள் அப்படின்னு நம்ம வந்து நம்ம சனி பகவானை மன்றாடி நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் வேண்டியதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த கருப்பு எள்ளை ஒரு பேப்பரில் வச்சு நீங்கள் வந்து மடிச்சிருங்க. அதை கீழே அந்த மாதிரி இடத்துலலாம் வீட்டில் வேறு எந்த இடத்துலையும் வைக்காமல் ஒரு பேப்பர், நியூஸ் பேப்பராக கூட இருக்கலாம், அதில் வச்சு மடித்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா வெளியில் கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி நீங்கள் வந்து கொண்டு போக வேண்டும். கொண்டு போய் ஏதாவது பெரிய மரம், செடி, கொடி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, மனிதர்களின் கால் படாத இடம், அந்த மாதிரி அந்த செடி அடியில் நீங்கள் அப்படியே பேப்பரில் இருக்கிறத எடுத்து அப்படியே போட்டுருங்க. கையால் எடுக்க வேண்டாம், பேப்பரோடு அப்படியே கொட்டி விட்டுருங்க. அப்படியே மடித்ததோடு போடாமல் அந்த மண்ணில் அந்த எள்ளு வந்து விழுக வேண்டும். அந்த மரத்தின் கீழே வேரில் நீங்கள் கொட்டிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன விலங்கினங்கள், அந்த பூச்சிகள் அந்த கருப்பு எள்ளை வந்து சாப்பிட்டு கொள்ளும். இவ்வளோதான் வந்து பரிகாரம். இதோடு உங்களுக்கு அந்த சனியால் பிடித்த அந்த தோஷம், அந்த கெட்ட பலன்கள் அனைத்துமே வந்து நீங்கிவிடும். இதை வந்து ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு வந்து சனி பகவான் கொடுப்பார். உங்களுக்கு கஷ்டத்தை ஒருபோதும் கொடுக்க மாட்டார். நீங்கள் இதை வந்து செய்யுங்க. நேரம் கிடைக்கும்போது சனீஸ்வரன் கோவிலுக்கு சென்று அவரையும் வணங்குங்கள். இதை தொடர்ந்து ஒரு ஏழு சனிக்கிழமை அல்லது எப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அந்த சனிக்கிழமையில் செஞ்சு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கே வந்து அந்த மாற்றம் நன்றாக தெரியும். எல்லா விஷயங்களிலுமே உங்களுக்கு வந்து ஒரு வித அந்த முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக தெரியும். மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.